சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். Om Sairam. என் அன்பு குழந்தையே, சாயப்பா என்னை உனக்கு பிடிக்கவில்லை. சாயை நான் மலைபோல் நம்பினேன். ஆனால் சாய் கூட என்னை இப்பொழுது எல்லாம் திரும்பி பார்ப்பது கூட கிடையாது. நான் அவ்வளவு கெட்டவளா? என்னை ஏன் யாருமே மதிப்பது கிடையாது என்று வருத்தப்படுகிறார்கள். யார் சொன்னது உன்னிடம் இப்படிப்பட்ட வார்த்தைகளை? யார் சொன்னது சொல். என்னுடைய குழந்தையே, என்னை வந்து தஞ்சம் அடைந்தவர்களை என்றுமே நான் கைவிட்டது இல்லை. உயிரை கொடுத்துதான் அவர்களை நான் காப்பாற்றிக் கொண்டே இருப்பேன். அது மனிதனும் இல்லை, மிருகமோ இதுதான். நான் செய்யும் விஷயம் யார் எது வேண்டுமானாலும் சொல்லட்டும். இப்பொழுது நீ நினைத்து இருக்கிறாயா இல்லையா, எனக்கு மட்டும் செய்யவில்லை என்று ஒரு எண்ணம் வந்தது பார். இதற்கெல்லாம் பார்த்துவிட்டு நான் உன்னை விட்டு நகரவே மாட்டேன். நான் எதை செய்ய வேண்டும் என்று முடிவெடுத்து உன்னுடைய வாழ்க்கைக்குள் வந்தேனோ அதை நிச்சயமாக உன் வாழ்க்கையில் நான் செய்து விடுவேன். நீ என்னை திட்டுவதினால், என்னை வெறுப்பதினால், இது போன்ற வார்த்தைகளை நீ சொல்லி என்னை காயப்படுத்துவதினால் உன்னை ஒரு பொழுதும் விட்டு இந்த சாய் செல்லவே மாட்டேன். இந்த சாய் அப்பா ஒரு முறை முடிவெடுத்தால் அந்த செயலை செய்யும் வரை போராடி தன் குழந்தையை காப்பாற்றுவேன். இதுதான் நீ என்னை தவறாக நினைத்தாலும் சரி, சரியாக நினைத்தாலும் சரி, அதை பற்றிய கவலைகள் எனக்கு கிடையாது. நான் முடிவெடுத்தால் அந்த முடிவில் இருந்து மாற மாட்டேன். அது உனக்கு எதிராக இருந்தாலும் சரி, என்னுடைய முடிவு எப்பொழுதுமே நேர்மையானதாக மட்டும்தான் இருக்கும். எதை செய்தால் என்னுடைய குழந்தை சந்தோஷமாக இருப்பாளோ அதை உன்னுடைய விஷயமாக மட்டும்தான் இருக்கும். இந்த பாபாவை நம்பினான் வாழ்வில் இல்லை என்ற சொல்லே இல்லாமல் போய்விடும். மங்களகரமான இந்த வாழ்க்கை அமையும். தேவையென்று யாரையுமே தேட நான் விடமாட்டேன். செல்வங்களையும் ஐஸ்வர்யங்களையும் பதினாறு பெற்று பெருவாழ்வு வாழும் அளவுக்கு நான் வாழ வைத்து விடுவேன். சில பேர் என்னை புரிந்து கொள்ளவில்லை. ஆனால் என்னிடம் இருந்து அனைத்தும் கிடைத்த பிறகு என்னை அனைவருமே புரிந்து கொள்வீர்கள் நான் நம்புகிறேன். கஷ்டம் என்று வந்தால் சாய் என்று சொல்கிறீர்கள். உங்களுக்குள் பிடித்தது என்று வந்தால் அதை சாய் என்று சொல்கிறீர்களா இல்லையா என்ற நானும் பார்க்கின்றேன். என்னுடைய தங்கத்திற்கு நான் எப்பொழுதும் என் இதயத்தில் சிம்மாசனத்தை போட்டுத்தான் அமர வைத்திருக்கின்றேன். சில காயங்களை நான் தந்தவுடன் சாயே இல்லை, சாய் என்னை பார்க்கவே இல்லை என்று சொல்வது மிகவும் தவறு. நீ என்னுடைய குழந்தை, உன்னை பார்க்காமல் நான் எங்கு செல்வேன்? உன்னை பார்த்து கொண்டே இருக்கத்தானே உன்னுடைய வீட்டில் வந்து உன் சமையலறையில் உன் சாமி அறையிலும் அமர்ந்தேன். நான் நிச்சயமாகவே உன்னுடன் இருப்பேன். கவலையே வேண்டாம். ஒரு நாளும் கவலைப்படாதே. எல்லாம் நல்லபடியாகவே நடக்கும். Om Sairam. நன்றி, வணக்கம்.